அரசு பள்ளியில் படிக்கும் பலரது அப்பாக்கள் மதுவான கடிகளில் முந்தியிருக்கும் அண்ணாக்களாகவே உள்ளன. இப்படி உள்ள அப்பாக்கள் எப்படி தன் மகனை கட்சியோர் நிரம்பிய சபை முன்னிறுத்துவர்? அரசு பள்ளியில் பயிலும் ஒவ்வொரு மாணவுக்கு பின்னும் பல சோகங்கள் நிழலாடும். இச்சூழலும் எங்களை அன்னையாய் தந்தையை வழிநடத்தி ஜொலிக்கச் செல்கின்ற ஆசான்கள் என்ன பலம் இல்லை என் அரசு பள்ளியில் ஏன் காசை கொட்ட வேண்டும் மற்ற பள்ளிகளில் என்பது என் கேள்வி. போதுமான கட்டண வசதி, நூலக வசதி, கணினி வசதி, கைப்பறி வசதி, சத்தான காலை மதிய உணவு, அறிவாய்ந்த ஆசிரியர்கள் என அரசும் எங்களுக்கு அதிகமாகவே கை கொடுத்து வருகிறது. அது மட்டுமா, வருடம் ஒரு முறை கலை திருவிழா. அடடா, இது பற்றி தெரியாதவர்கள் சமூக வழியை தட்டி பாருங்கள். எங்களது திறமைகள் உங்களை அசர வைக்கும், ஆன வைக்கும். என் பள்ளி எல்லா ஆட்சிகளிலும் வாழ கற்றுக் கொடுத்துள்ளது. கல்வி மட்டுமே வாழ்வை மாற்றும் என புரிய வைத்துள்ளது. வறுமை வாழ்வில் ஓர் தடையில்லேன்னு உணர வைத்துள்ளது. ஆம், என் அரசு பள்ளி வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம். ஆம், என் அரசு பள்ளி வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம். அறிவுப்பசியை தேடி வரும் பறவைகளுக்கு இரை தேடும் சரணாலயம் என் அரசு பள்ளி என்பது நீங்களும் உணர அன்புடன் வேண்டுகிறேன். அரசு பள்ளியை பெருமை அடையாளமாக மாற்றிய நம் முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஐயா அவர்களுக்கும் எம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பள்ளி என்னும் தலைப்பில் உரையாற்ற விளைகிறேன். வீடுதோறும் கலையின் விளக்கம், வீதிதோறும் இரண்டொரு பள்ளி, நாடு முற்றிலும் உள்ள ஊர்கள் நகர்கள் எங்கும் பல பல பள்ளி. தேனே கல்வி இல்லாத ஒரு ஊரை தீயனுக்கு இரையாக மடுத்தல் என்றார் பாரதி. ஆம், இப்போது கிராமங்கள் நகரங்கள் எங்கும் பல பல பள்ளிகள் உள்ளன. அவற்றில் அரசு பள்ளிக்கு என ஓர் சில தனிச்சிறப்புகள் உள்ளன. அரசு பள்ளித்தானே ஏளனத்துடன் பார்க்கும் மக்களின் காதுகள் என் குரல் ஓங்கி ஒலிக்கட்டும். தானே விதையுண்டு விருட்சமாய் வேரோடி ஆலமரமாய் தழைத்திட்டு இலக்கண இலக்கிய வளம் செறிந்த செம்மொழியாம் என் இனிய தமிழ் மொழி இன்னும் உயிரோடு இருக்கிறதென்றால் அதன் முக்கிய காரணம் என் அரசு பள்ளியில் அதிக தமிழ் வழியில் படிக்கும் என்னை போன்ற மாணவர்களும் தான். ஆம், அரசு பள்ளி இல்லை என்றால் தமிழ் மொழி இந்நேரம் தலைமறைந்து போயிருக்கும். நான் அம்மாவின் செல்ல பிள்ளை, நான் அம்மம்மாவின் செல்ல பிள்ளை என கொஞ்சம் பேசும் மணல்களுள் சமூகத்திற்கே செல்ல பிள்ளையாக பிரசவித்த மாற்றுத்திறனாளிகள் படிப்பதற்காகவும் பாதுகாப்புக்காகவும் அதிக தஞ்சம் புகுவதும் நம் அரசு பள்ளியில் மட்டுமே. ஈன்ற பொழுதில் பெரிதவக்கும் தன்மகனை சான்றோர் என கேட்டத்தா என்கிறார் நம் ஐயன் வள்ளுவர். ஆம், அரசு பள்ளி குழந்தைகள் பலர் அம்மாக்கள் இருந்த பாழும் பிரச்சனைகளாலே பாட்டிகளின் அரவணைப்பாலும் பள்ளி சத்துணவாலும் வளர்கின்றன. தந்தை மகன் காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்பச் செயல். ஆனாலும் அரசு பள்ளியில் படிக்கும் பலரது அப்பாக்கள் மதுவான கடிகளில் முந்தியிருக்கும் மன்னாக்களாகவே உள்ளன. இப்படி உள்ள அப்பாக்கள் எப்படி தன் மகனை கட்சியோர் எனவே சபை முன்னிறுத்துவார்? அரசு பள்ளியில் பயிலும் ஒவ்வொரு மாணவுக்கு பின்னும் பல சோகங்கள் நிழலாடும். இச்சூழலும் எங்களை அன்னையாய் தந்தையாய் வழிநடத்தி ஜொலிக்கச் செல்கின்ற ஆசான்கள். என்ன வளம் இல்லை என் அரசு பள்ளியில், என் காசை கொட்ட வேண்டும் மற்ற பள்ளிகளில் என்பது என் கேள்வி. போதுமான கட்டண வசதி, நூலக வசதி, கணினி வசதி, கைப்பறி வசதி, சத்தான காலை மதிய உணவு, அறிவாய்ந்த ஆசிரியர்கள் என அரசும் எங்களுக்கு அதிகமாகவே கை கொடுத்து வருகிறது. அது மட்டுமா, வருடம் ஒரு முறை கலை திருவிழா. அடடா, இது பற்றி தெரியாதவர்கள் சமூக வலையை தட்டி பாருங்கள். எங்களது திறமைகள் உங்களை அசரவைக்கும், ஆளவைக்கும். எம் பள்ளி எல்லா சூழலும் வாழ கற்றுக் கொடுத்துள்ளது. கல்வி மட்டுமே வாழ்வை மாற்றும் என புரிய வைத்துள்ளது. வறுமை வாழ்வில் ஓர் தடையிலே உணர வைத்துள்ளது. ஆம், என் அரசு பள்ளி வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம். ஆம், என் அரசு பள்ளி வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம். அறிவு பசியை தேடி வரும் பறவைகளுக்கு இரை தேடும் சரணாலயம் என் அரசு பள்ளி என்பது நீங்கள் உணர அன்புடன் வேண்டுகிறேன். அரசு பள்ளியை பெருமை அடையாளமாக மாற்றிய நம் முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஐயா அவர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.